Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை மாசி மாதத்துடைய கார்த்திகை விரதமானது வருது. அதே போல நாளை நாள் ரத சப்தமியும் வருது. இது ரெண்டும் வரக்கூடிய நாளை நாள் வெள்ளிக்கிழமை வருவது கூடுதல் சிறப்பு. நாளைய இந்த மாசி மாத கிருத்திகை விரதம் இருந்தால் எத்தனை பலன்கள் கிடைக்கும், இந்த கிருத்திகை விரதத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் ரத சப்தமி வேற, அதனால ரத சப்தமியை பற்றியும் கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும். தெய்வங்களுடைய திருவருளை பெரிதும் பெறுவதற்கு அருந்துணை புரிவன விரதங்கள் நிறையவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கு. முறையாக விரதங்களை மேற்கொண்டு ஒழுகினால் நிறைவான வாழ்வு பெறலாம் என்பதுதான் தேவர்களுடைய கூற்று. இவைகளை திதி, வாரம், நட்சத்திர விரதங்கள் என்று பல நாம குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த வகையில கிருத்திகை அல்லது கார்த்திகை என்ற நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய நட்சத்திரமாக குறிப்பிடப்படுது. மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானது என்று சொல்லப்படுது. உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் அவங்களுடைய பிரார்த்தனைகளையும் நேர்த்திக்கடன்களையும் செலுத்த முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லா முருகன் கோவில்கள்லையுமே பல்வேறு சிறப்பு வழிபாடுகள், அபிஷேகங்கள், அலங்காரங்கள், அர்ச்சனைகள், வீதி உலா என விமர்சையாக திருவிழா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த நாளில் நடைபெறுவது வழக்கம். முருகனுக்கு உகந்த விரதங்களும் மிக முக்கியமான விரதமாக இந்த கிருத்திகை விரதமும் பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் முருகனை விரதமிருந்து வணங்கி தங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்தால் முருகனுடைய அருளால பரிபூரணமான ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்பது குறிப்பிடப்படுது. வருடத்துல மூன்று கார்த்திகை தினங்கள் அதிக முக்கியத்துவம் பெறும். அவை உத்தராயண துவக்கமான தை மாதத்துல வரக்கூடிய தை கிருத்திகை, கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பெரிய கிருத்திகை, தாட்சாண்ய துவக்கமான ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி கிருத்திகை. இந்த மூன்றுமே கார்த்திகை கடவுளுக்கு உகந்த நாட்களாக குறிப்பிடப்படுது. ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து முருகனை வழிபடுவதால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. விரதம் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விரத முறைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதற்கு பொருந்தும் என்றாலும் கந்தனுக்குரிய விரதங்கள்ல உப்பு தவிர்க்கப்படுவதை முக்கியமாக கருதப்படுது. நாளை நாள் நாம விரதம் இருந்து சாப்பிடக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் அதுல உப்பு வந்து போடவே கூடாது. ரவை கூட உப்பு வந்து இருக்கக்கூடாது. உப்பில்லா உணவை எடுத்துக்கொண்டு கார்த்திகை விரதமோ சஷ்டி விரதமோ முருகனுக்கு இருந்தால் சிறப்பாகவும் உயர்வாகவும் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
மேலும் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷ தடை, கர்ம புத்திர தோஷம், மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனை சொத்து வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சகோதரர்களால் சங்கடங்கள் வரக்கூடிய அந்த குரு திசை பிரச்சனை, செவ்வாய் திசையால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களாம் நாளை நாள் மாதந்தோறும் வரக்கூடிய இந்த கார்த்திகை தினத்துல விரதம் இருந்து கந்த வேலை வணங்கணும். அப்படி வணங்குனீங்கன்னா அனைத்து கவலைகளும் பிரச்சனைகளும் தொல்லைகளும் தொந்தரவுகளும் நீங்கி வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் மன தூய்மைக்கும் மன ஒருமைக்கும் வழி செய்யக்கூடிய விரதங்களை கடைபிடிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை பயக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. காலையில் எப்பயும் போல் எந்திரிங்க, குளிச்சு முடிங்க. முழிச்சு முடிச்சுட்டு வீடு வாசல் பூஜை அறை எல்லாமே வந்து சுத்தப்படுத்திக்குங்க. அதுக்கப்புறம் முருகனுடைய படத்துக்கு அலங்காரம் பண்ணி முருகனுடைய படத்துக்கு பூ வைத்து விளக்கெல்லாம் வைத்து ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணி படைத்து முருகனுக்கு படைத்ததுக்கு பின்னாடி நீங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நாள் முழுக்க விரதம் இருங்க. மாலை வேளையில் நட்சத்திரம் வந்ததுக்கு பின்னாடி முருகப்பெருமானுக்கு தீபாராதனை காமிச்சு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து உப்பில்லா உணவாக எடுத்துக்கொள்ளுங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருந்து வழிபாடு செய்யறது ரொம்ப புண்ணியம். ஒருவேளை விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நார்மலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எப்பயும் போல் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் நாளை நாள் வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. நாளை நாள் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா ரத சப்தமிங்க. அது என்ன ரத சப்தமி அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ரத சப்தமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சிறப்பாக வந்து சொல்லப்படுது. ஸோ ரத சப்தமினா என்ன, ரத சப்தமி அன்னைக்கு நாம் என்ன பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரத சப்தமியில் அந்த ஒரு இதையும் வந்து பண்ணுங்க. திரும்பவும் சொல்கிறேன், நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாளில் வர கிடையாது. வெள்ளிக்கிழமை ரத சப்தமியும் வந்திருக்கு. அதனால் இந்த ரத சப்தமியை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சு ரத சப்தமியில் என்ன செய்யணுங்கிறதையும் தெரிஞ்சு அதையும் வந்து நாளை நாள் பண்ணணுங்க. உலகில் உள்ள உயிரினங்கள் வாழ சூரியனே காரணமாக இருக்கிறது. அந்த சூரியனுடைய அருள் பெற உகந்த நாளாக தான் இந்த ரத சப்தமி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைகிறது. தை அமாவாசைக்கு அடுத்த ஏழாவது நாளே ரத சப்தமி கொண்டாடப்படும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் கரெக்டாக ரத சப்தமி வருது. உத்தராயண புண்ணிய காலம் என்று அழைக்கப்படக்கூடிய சூரியன் வடக்கு நோக்கிய பயண காலத்தில் மிக சரியாக வடக்கு நோக்கி பயணம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நாள் தான் ரத சப்தமி நாள் என்று அழைக்கப்படுகிறது. நாளை நாள் தான் அந்த நாள். அதனால நாளை நாள் ரொம்பவே சக்தி வாய்ந்த அபூர்வமான நாளாக கருதப்படுது. முதல்ல ரத சப்தமி என்றால் என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அந்த சப்தமியை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ரத சப்தமி இந்தியா முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான மற்றும் மத சம்பந்தமான பண்டிகைகளில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. இந்த விழாவின் மற்ற பிரபலமான பெயர்கள் மகா சப்தமி, மகா ஜெயந்தி மற்றும் சூரிய ஜெயந்தி என்று சொல்லலாம். விஷ்ணுவுடைய அவதாரமான சூரியனை வழிபட்டு பக்தர்கள் இந்த நாளை கொண்டாடணும் என்பதுதான் இந்த நாளுடைய சிறப்பாக சொல்லப்படுது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாளை நாள் ரத சப்தமியானது வந்திருக்கு. பஞ்சாங்கத்தின்படி தை மாதத்துடைய சுக்லபட்சத்தின் சப்தம திதி பிப்ரவரி பதினைந்து வியாழக்கிழமை காலை பத்து பன்னெண்டு மணிக்கு தொடங்குகிறது. இந்த தேதி பிப்ரவரி பதினாறு வெள்ளிக்கிழமை காலை எட்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு முடிவடைகிறது. எனவே உதயநிதியை அடிப்படையாக கொண்டு பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நாளை நாள் ரத சப்தமியானது இந்த ஆண்டுக்கு வந்து கொண்டாடப்படுது. அதனால் இந்த ரத சப்தமியும் வந்து சாதாரண நாளாக விட்டுறக்கூடாது. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகளை வந்து செய்யணும். இந்த ரத சப்தமி அன்னைக்கு என்ன மாதிரி நாலு நாள் பூஜை செய்யணும், பூஜை செய்ய உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ரத சப்தமியான நாளை நாள் காலையில் ஐந்து பதினேழு மணிலிருந்து ஆறு ஐம்பத்தொம்போது மணி வரை புனித பெறக்கூடிய உகந்த நேரமாக கருதப்படுது. அதே போல் நாளை நாள் மாலையில் சூரிய உதயத்துக்கு காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலையில் கிடையாது, சூரியன் அஸ்தமானத்துக்கு முன்னாடி கிடையாது, காலையில் சூரிய உதயம் ஆறு ஐம்பத்தொம்போது மணிக்கு நிகழுள்ள அந்த நேரத்துக்குள்ளே நாம் வழிபாடு செய்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நாளை நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு புனித நீராடிய பிறகு நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பு போட்டிங்கன்னா புனித நீராக மாறிடும். அப்பேற்பட்ட அந்த புனித நீரில் நீராடிய பிறகு சூரிய பகவானுக்கு ஆர்க்கியம் செய்ய வேண்டும். எனவே ரத சப்தமியான நாளை நாள் புனித நீராடுவதற்கான உகந்த நேரம் அந்த நேரம். அந்த நேரத்தில் நீராடினதுக்கு பின்னாடி நீங்கள் சூரிய பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆர்கியம் செய்து வழிபாடு செய்யணும். நாளை நாள் புனித நீராடுவதற்கு உகந்த நேரம் ஒரு மணிலிருந்து நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரையும் இருக்குது. அதே போல் பிரம்ம யோகத்தில் பரணி நட்சத்திரத்தில் ரத சப்தமி இம்முறை வருகிறது. பிரம்ம யோகம் காலை முதல் பிற்பகல் மூணு பதினெட்டு மணி வரை, அதை தொடர்ந்து இந்திர யோகம் இருக்குது. நாளை நாள் பரணி நட்சத்திரம் அதிகாலை முதல் எட்டு நாற்பத்தி நாலு வரையும் இருக்குது. அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரமானது வருது. ஸோ ரத சப்தமியில் நாளை நாள் நான் சொன்னது போல் சூரியனை வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. மத நம்பிக்கையின்படி தை மாதத்தில் சுக்லாபட்சத்தில் ஏழாவது நாள்ல இருந்து சூரிய பகவான் தனது தேரில் சவாரி செய்வதன் மூலம் உலக ஒளியால் ஒளிர செய்ய தொடங்குவார். எனவே ரத சப்தமியான நாளை நாள் சூரிய ஜெயந்தி என்றும் இதனை அழைக்கப்படுகிறது. எனவே சூரிய பகவானுடைய பிறந்த நாள் ரத சப்தமி என்று சொல்லலாம். ரத சப்தமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் சூரிய பகவான் தனது தேரில் வடக்கு அரைக்கோளத்திற்கு பயணம் செய்வதையே குறிக்கிறது. அப்படி பயணம் செய்யும் போது அவரை வழிபாடு செய்தால் நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். இது கோடை காலத்தின் வருகையை வந்து குறிக்கிறது மற்றும் தென்னிந்தியாவின் பகுதிகளில் உள்ள தட்பவெப்ப நிலைகள் மாற்றத்தை குறிக்கிறது. இது விவசாயிகளுக்கு அறுவடை பருவத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. ஸோ ரத சப்தமி திருவிழா மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இவ்விழாவை முன்னிட்டு நாளை நாள் பக்தர்கள் அன்னதானம் செய்வதால் உங்கள் பாவங்கள் மற்றும் நோய் நீங்கி நீண்ட ஆயுளும் செல்கையும் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ ரத சப்தமி சடங்குகள் வழக்கமாக வசந்த பஞ்சமி கொண்டாட்டங்களோடு இரண்டு நாட்களுக்கு பிறகு செய்யப்படும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரத சப்தமியில் அன்னதானம் செய்யறதுக்கெல்லாம் மறந்துடாதீங்க.
நாளை நாள் ரத சப்தமினா என்ன, ரத சப்தமியுடைய சிறப்பு என்ன, அந்த ரத சப்தமியில் என்ன மாதிரியான விஷயம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்த்துருக்கோம். ஸோ பார்த்த இதுவும் வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் ரத சப்தமினா என்ன, இந்த சப்தமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை செய்து அவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோட மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.